ஓகே, ரைட், வணக்கம். கடந்த சில இப்போ செம்மணி வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அரியாலை சிந்துபாத்தி என்கின்ற மயானத்தில் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்குது. இந்த செம்மணி தொடர்பான ஒரு இருட்டடிப்பு செய்யப்பட்ட ஒரு செய்தி ஒன்று தமிழ் மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் உலகத்துக்கும் தெரிவிக்க வேண்டிய கடற்பாடு எங்களுக்கு இருக்குது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு செம்மணியில், இது வீரகேசரியில் வந்த செய்தி, வீரகேசரி இணையதளத்தில், செம்மணியில் சவப்பெட்டியினுள் அடையாளம் காணப்பட்ட சடலம் புதிய திருப்பம். அதே மாதிரி அங்கு செம்மணியில், இது வீரகேசரியில் உள்பக்கம் வந்த செய்தி, கடந்த சில தினங்களில் அடையாளம் காணப்பட்ட சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் முறையாக நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளமைக்கான சான்றாக அவை உடற்கூட்டு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டமை, எலும்புக்கூட்டு தொகுதி அடையாளம் காணப்பட்ட முறைமை, பிரேத பெட்டியில் வைக்கப்பட்டமை ஆகியவை காணப்படுவதனால் அவை முறையாக நல்லடக்கம் செய்யப்பட்டவை என்பது உறுதிப்படுத்தப்பட்டமையால் அவை மீளவும் மண் போட்டு மூடப்பட்டன. அப்ப செம்மணியில முறையாக நல்லடக்கம் செய்த உடலங்கள், அதாவது மனித எச்சங்கள் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனா இந்த செய்தி வந்து பல ஊடகங்களால, முக்கியமாக யாழ்ப்பாணத்தை மையப்படுத்துகின்ற அச்சு ஊடகங்கள்ல இந்த செய்தி இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்ப செம்மணியில ஒரு மனித பேரவலம் நிகழ்ந்திருக்குது, மனித படுகொலி ஒன்று இருக்குது, இங்க இராணுவத்தால கொல்லப்பட்டு மக்கள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் போன்ற பிரச்சாரங்கள் எங்களுக்கு தெரியும். ஆரம்பம் முதல் பல்வேறு தரப்பினரால கட்டவிழ்த்து படப்பட்டிருக்குது. சரியா? ஆனா அதே நேரம் இங்கு தோண்டி எடுக்கப்படுற எலும்புக்கூடுகள் வந்து ஒரு மாஸ் கிரேவ் என்று சொல்லப்படுகின்ற விரைவாக கொலைகளை செய்து போட்டு அப்படியே தாறுமாறாக கொண்டு புதகுழியை தோண்டி போட்ட மாதிரியான ஒரு இதுல இல்லை. பார்க்கல எங்களுக்கு விளங்கு, இது ஒவ்வொன்று ஒவ்வொன்று ஒவ்வொன்றா அடுக்கப்பட்ட மாதிரி இருக்குது, நேராக இருக்குது, மேலே பார்த்த மாதிரி இருக்குது, மாலைகளோட போடப்பட்டிருக்குது, இது ஒரு மயானமாக ஏற்கனவே இருந்திருக்குது. மற்றது இப்ப இன்னொரு தரப்பினர் சொல்றது இந்துக்கள் வந்து புதைக்கிறேல எரிக்கிறது அண்டு. ஆனா இந்துக்களோட ட்ரெடிஷன் என்ன இறுதிக்கிரியைகள் செய்கிற ஆகம விதிகள்படி 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் எரிக்கப்படுறதில்லை, புதைக்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய விரும்புகின்ற பொருள்களோட போட்டு புதைக்கப்படுறது இருக்குது. அதே மாதிரி மத தலைவர்கள் இறந்து போகும்போது அவர்கள் புதைக்கப்பட்டு அவர்களுக்கு நினைவு சின்னங்கள் எழுப்பப்படுறது இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல விடயங்கள் இருக்குது. அப்ப இப்ப நாங்க இந்த விடயத்தை மக்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். இங்க முறையாக நல்லடக்கம் செய்யப்பட்ட பிரேதங்களும் உடலங்களும் மனித எச்சங்களும் கூட அகழ்வின் பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு விடயம். ரெண்டாவது, இவ்வாறு இருக்கும் பொழுது இந்த செய்தியை ஏன் இவர்கள் இருட்டடிப்பு செய்ய வேண்டும்? இப்ப உண்மையிலேயே இந்த இடத்துல புதைக்கப்பட்ட மக்களுக்கான நியாயம் கிடைக்க வேணும் என்றால் முதல்ல அங்கிருந்து வார உண்மைகள் சகலதும் வெளியில வர வேணும். இப்ப நாங்கள் சொல்ல வரல இங்க யாரும் யாரையும் கொலை செய்யல, ஆனால் இங்கு பல்வேறு தரப்பினரும் கொலைகள் செய்திருக்கிறார்கள். செம்மணிலேயோ இங்க இருக்கிற சகல மக்களுக்கும் அது தெரியும், சரியா? அப்ப இந்த விசாரணைகள் முடிய முழுதல் இவர்கள் என்னத்துக்காக ஒரு தரப்பை மட்டும் குற்றம் சாட்டுகிறார்கள்? இதை தமிழ் மக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும் முதலாவது. ரெண்டாவது, கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கு கூடிய அளவிலான தமிழ் மக்கள் உலகளாவிய ரீதியில புலம்பெயர்ந்து இருக்கின்றார்கள். இந்த புலம்பெயர்ந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகுதியினர் இன்றைக்கு வரைக்கும் 2025 வரைக்கும் அங்கு இன்றைக்கும் செல்கின்றவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது பிளாக் மார்க்கெட்ல இந்த ஏஜென்சி முறையில களவாக சட்ட விரோதமாக வெளிநாட்டுக்கு போறவர்கள் ஐரோப்பிய நாடுகள் என்றால் உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்களுக்கு தெரியும், 85 லட்சம், 90 லட்சம், 1 கோடி, 1 கோடி 10 லட்சம் வரைக்கும் கொடுத்து ஐரோப்பிய நாடுகளுக்கு போய் கொண்டிருக்கிறார். கனடாவுக்கு வந்து 1 கோடி, 1.5 கோடி, 1.5 கோடி வரைக்கும், அதாவது 15 மில்லியன் வரைக்கும் கொடுத்து போய் கொண்டிருக்கிறார். போறவர்கள்ல முக்காவாசி பேர் 90% வீதமானவர்கள் அங்க போய் சொல்றது இலங்கையில இருக்க முடியாது, இலங்கையில இனவழிப்பு நடக்குது, இலங்கையில இராணுவம் கொள்ளுது, இலங்கை அரசாங்கம் எங்களை கொள்ளுது என்கின்றதைத்தான் தொடர்ச்சியாக அந்த நாடுகளில் தங்குறதுக்காக சொல்லி கொண்டிருக்கிறார். அப்ப இவ்வாறு போறவர்களுக்கு 2009க்கு முன்னுக்கு இருந்த நிலைமை இப்ப இல்ல. 2009க்கு முன்னுக்கு இங்க யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. யுத்தம் நடந்த காரணத்தால் அந்த ஐரோப்பிய மேற்குலக நாடுகள் அங்க போறாக்களை களவா போனாலும் சரி, சட்டவிரோதமாக போனாலும் சரி ஏற்றுக்கொண்டார்கள், அகதிகளாக ஏற்றுக்கொண்டார்கள். அந்த நிலைமை 2009க்கு பிறகு இல்லை. இப்ப இங்க யுத்தம் முடிந்ததால அங்க போறாக்கள் முந்தி போனா 2009க்கு முன்னுக்கு போனா கேட்பாங்க என்ன பிரச்சனை உனக்கு, அங்க இப்ப போனா கேட்கறது எங்க இருந்து வாரேன், நீ கடைசியா எந்த நாட்டுக்குள்ளால வந்த, நீ என்னன்னு வந்த நீ என்று கேட்டுட்டு அந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்புற ஒரு முறை தான் காணப்படுகிறது. அப்ப இவ்வாறு கோடிக்கணக்கு கொடுத்து போற ஆட்களுக்கு அந்த நாடுகள்ல வாழ்றதுக்காக இந்த பொய்யை சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்ப இவ அங்க போனோன்னு என்ன செய்யறது? அங்க இதுக்கண்டு இந்த என்ன இளையோர் தமிழ் குரூப்புகள், பல பேரவைகள், அது இதண்டு இப்ப இந்த புலம்பெயர் அமைப்புகள் கணக்க இருக்குது. இந்த மாதிரி அங்க போற ஆட்களுக்கு பொய்களை சொல்லி கொடுத்து இந்த அங்க நிக்கிறதுக்கான வேலைகளை செய்து கொடுக்குற ஆட்கள் இருக்கணும். அப்ப இவியல் தான் இந்த பிரச்சாரங்களுக்கு பின்னால இங்க காசுகள் அனுப்பி இங்க பல வாட்ஸ்அப் குரூப்புகள் எங்களுக்கு தெரியும். இந்த செம்மணி தொடர்பான போலி பிரச்சாரத்தை விசாரணைகள் முடிஞ்சு உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னுக்கே இவர்கள் அந்த முன்னுக்கு ஒரு ஆங்கிலத்தில் சொல்ற ப்ரிஜூடிஸ், அதாவது ஒரு முன் சார்பு நிலை, முன்னுக்கு ஒரு ஆக்களை திட்டமிட்டு இவியல் தான் குற்றவாளிகள் என்று தாங்களே ஒரு பிரச்சாரத்தை தொடங்கி அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு போறது. அப்ப இந்த பிரச்சாரங்களுக்காக வெளிநாடுகள்ல இருந்து மிக பாரிய அளவில் பணம் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கு. எங்களுக்கு தெரியும், இன்றைக்கு புதுசா போற ஆள் கூட அங்க போனோடனே அங்க ஒரு 300, இப்ப லண்டனா இருந்தா 300 பவுன்ஸ் கொடுத்து ஒரு புலிகளிட தொப்பி, ஒரு டிஷர்ட், ஒரு சோல் ஃபண்ட். 300 பவுன்ஸ்னா கிட்டத்தட்ட 400 ரூபா படி பாருங்க. ஒன்று 1,20,000 ரூபா கொடுத்து வேண்டணும். இவையோட இந்த அமைப்புகள் இதுதான் நாங்கள் செய்யறது. வேண்டினோடனே இவியலை என்ன செய்யற, அங்கே போய் இப்படி வேண்டி டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு பிறகு சொல்கிறோம் வாங்கோ இந்த போராட்டங்களுக்கு. இப்போ செம்மணி போராட்டம்னா இவியலை தான் இவியலை முன்னுக்கு விடுறது. டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு புலிகள்ட படத்தை போட்டுக்கொண்டு இவிய போய் முன்னுக்கணும், அந்த படங்களை எடுத்துக்கொண்டு போய் தங்களோட சட்டத்தரணிகளுக்கு கொடுக்குறது. இங்கே பாருங்க, இந்த போராட்டத்தில் நான் கலந்து கொண்டேன், ஆகவே எனக்கு நாட்டுக்கு திருப்பி போயியலாது, அதால எனக்கு அகதி அந்தஸ்து வேணும் என்கின்ற காரணங்களுக்காக தங்களுடைய அகதி அந்தஸ்தை அங்க பெற்றுக்கொள்றதுக்காக இந்த மாதிரி வேலைகளை செய்கிறார்கள். இந்த நாடு குறித்து அவர்கள் அங்கு அபகீர்த்தியான முறையில் பிரச்சாரங்களை செய்கிறார்கள். இந்த பிரச்சாரத்துக்கு பின்னால பல புலம்பெயர் அமைப்புகள் இதை வச்சு பல கோடி ரூபாய் உழைத்தவர்கள் இருக்கிறார்கள். விடுதலை புலிகள் இருந்த காலத்துல புலிகளுக்கு காசு சேர்த்தவர்கள் இன்னும் காசு சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். காசு உங்களுக்கு தெரியும், ஐரோப்பிய நாடுகள் இங்க எங்கட சனத்துக்கு தெரியாது, ஆனா அங்க இருக்கிற ஆட்களுக்கு தெரியும். அங்க காசு சேர்க்கிற ஒவ்வொரு ஆட்களுக்கும் 30% கமிஷன் இருக்கு. அதாவது லண்டன்ல 1000 பவுண்ட் சேர்த்து கொடுத்தா 300 பவுண்ட் சேர்த்து கொடுக்கிறவருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, 300 பவுண்ட்ஸ்ன்றது எவ்வளவு? 300, அதாவது ஒரு பிரான்ஸ்ல 1000 யூரோ சேர்க்கிறவருக்கு 300 யூரோ அவருக்கு கிடைக்கும். கனடாவில் $1000 சேர்க்கிறது. அப்ப சொகுசா சும்மா இருந்து கொண்டு இந்த காசுகளால தான் இவியல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு. இந்த கூட்டம் எந்த காலத்திலையும் ஆயுதம் தூக்கி போராடிய கூட்டமோ இல்லாட்டி இந்த உண்மையிலேயே புலிகள் ஆக்களுக்கு போராட்டத்துக்கு கூப்பிடக்குள்ள அதுகளில் பங்கு பற்றிய கூட்டங்களோ இல்லை, அதெல்லாம் விட்டுட்டு ஓடி போன கூட்டம். அந்த கூட்டம் தான் இன்றைக்கும் இந்த மாதிரியான பிரச்சாரங்கள், இந்த செம்மணி, இந்த என்ன பிளாக் ஜூலை, அது இதன் அங்க வெளிநாடுகளில் நடக்கிற எல்லாத்துக்கும் பின்னணியில இந்த மாஃபியா, இது ஒரு மாஃபியா உண்டு. இன்றைக்கு இப்ப ரெண்டா பிரிஞ்சு அடிபடினும் ஒரு கூட்டம் தலைவர் வருவர் என்றும் ஒரு கூட்டம் தலைவர் வரமாட்டார் என்றும் அவருக்கு நினைவஞ்சலி செய்கிறது. இதெல்லாம் வந்து தலைவர்லையோ இல்லை இந்த இங்கே இருக்கிற மக்கள்லையோ இல்லை இந்த போராட்டத்திலேயோ பங்காற்றியவர்களோ இல்லை இதுல இருந்து உண்மையிலேயே இந்த நாடு குறித்து இந்த மக்கள் குறித்து அனுதாபம் உள்ளவர்களோ அல்ல. இவர்கள் இதை வச்சு அந்த காலத்திலையும் சரி இப்பவும் சரி வியாபாரம் செய்பவர்கள், தங்களுடைய சுய தனி நலன்களுக்காக இவ்வாறான நடவடிக்கைகளை ஈடுபடுறவர்கள். இங்க இருக்கிற மக்கள் 1 கோடி கொடுத்து 85-90 லட்சம் கொடுத்து 1.5 கோடி கொடுத்து எல்லாம் போகக்கூடிய அளவில் எல்லாரும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட அளவான ஆட்கள் தான் இருக்கிறார்கள். பெருந்தொகையான மக்கள் அன்றாடம் ஒரு $5 $10 கூட உழைக்க முடியாத அளவுக்கு, அதாவது அமெரிக்கன் டாலர்ல சொல்றேன்னா ஒரு 1500 ரூபா 2000 ரூபா ஒரு நாள் சாதாரணமாக உழைக்க அதுக்கும் கீழே இருக்கிற மக்கள் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு உழைக்க கூட முடியாதவர்கள். சரியா? அந்த மக்களுக்கு இங்க வாழ்கின்ற பல பல லட்சக்கணக்கான 30, 35, 40 லட்சம் தமிழ் மக்கள் இங்கே நாடளாவிய ரீதியில பரவி வாழ்கின்றோம். சரி, அப்ப இங்க வாழ்கின்ற மக்கள் இதை புரிஞ்சு கொள்ளணும். எங்கட சொந்த பந்தம் தான் போகின்றார்கள், ஆனால் அங்க அவர்கள் சொகுசாக வாழ்வதற்காக இங்க இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையையும் இந்த நாடு குறித்தும் இந்த நாட்டால் எங்களுக்கு கிடைக்கிற நன்மை குறித்து, இந்த நாட்டில் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் அது நாங்கள் இந்த நாட்டுக்குள்ள பேசி தீர்க்கக்கூடிய ஒரு சூழல் ஒன்று இப்ப உருவாகி இருக்குது. இந்த மாதிரி போலி பிரச்சாரத்தால எங்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்க போறதில்லை. ஒன்று. ரெண்டாவது, செம்மணி தொடர்பாக இப்ப இது வந்து செல்வராஜா கஜேந்திரன் ஞாயிற்றுக்கிழமை முந்த நாளைய பேப்பர்ல இவர் அறிக்கை விட்டிருக்காரு என்னண்டு, பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இளைஞர்களும் யுவதிகளும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் அவர்களுடன் இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களினாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டார்கள். இப்போது செம்மணி புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் சித்திரவதைகளுக்கும் பாலியல் வன்புணர்வுகளுக்கும் உட்படுத்தப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டவர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லையா. அப்ப இவர் யார்? இவர் ஒரு கட்சியில செயலாளர். இவருக்கு எவ்வாறு தெரியும் இதெல்லாம்? அப்ப இவரை இப்ப வந்து இந்த விசாரணைகள் குற்றப்புலனாய்வு சிஐடி என்று சொல்லப்படுகின்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இவரை உடனடியாக கைது செய்து இவருக்கு என்னென்னு இதெல்லாம் தெரியும் இவர்கிட்ட எடுங்க டீடைல்ஸ். இவர்கிட்ட எடுத்தீங்கன்னா இவர் எல்லாம் தருவார். செம்மணி எங்களுக்கு தெரியும் எல்லாம். இதுல டிக்ஷித் எழுதின புத்தகம் இருக்குது, கொழும்பு அசைன்மெண்ட். இதுல 37 குழுக்கள் இங்க பேரிடப்பட்டிருக்கு. டிக்ஷித்தால, இந்திய தூதுவரால 37 குழு பேரிடப்பட்டிருக்குது. ஆயுதம் தாங்கிய குழுக்கள் இங்க தமிழர்கள் பிரதேசத்துல இயங்கினது. அப்ப இந்த 37 குழுக்கள்ல புலிகளும் உண்டு. இந்த குழுக்கள் எல்லாமே குற்றமிழைத்திருக்கின்றது. இவர்கள் பாரிய அளவில மனித குலத்துக்கு விரோதமான சித்திரவதைகள், ஆட்கடத்தல்கள், கொலைகள் செய்திருக்கிறார்கள். அதுக்கான ஆதாரங்கள் பரவி இருக்கு. முழு முழு சர்வதேச நாட்டின் அறிக்கைகள் எல்லாத்துலயுமே இருக்கு. கூட குறைய செஞ்சிருக்கிறார், ஆனா எல்லாரும் செய்திருக்கிறார். சரி, அதுலயும் அதிகமான அளவு செய்தது புலிகள் என்றது இங்க ஆதாரங்கள் இருக்கு. சர்வதேச அறிக்கைகள் இருக்கு, மனித உரிமை அறிக்கைகள் இருக்குது, ஐக்கிய நாடுகள் சபையோட அறிக்கைகள் இருக்கு. அப்ப இவர் இவ்வாறு இந்த விசாரணைகள் நீதிமன்றத்தில் இருக்கத்தக்க நேரம், நீதிமன்ற விசாரணை முடிய முதல் இவருக்கு என்னன்னு தெரியும், இது ராணுவம் செஞ்சது. இப்ப நாங்க இதை சொல்றதால ராணுவத்தை அருண் சித்தார்த் சுத்தப்படுத்துறாரு இல்லை, எங்களுக்கு தெரியும் ராணுவம் செய்திருக்கு, ராணுவம் செய்திருக்குது, புலிகள் செய்திருக்கின்றார்கள், ஏனைய துணை ஆயுத குழுக்கள் செய்திருக்குது, இங்க ஆயுதம் தூக்கின சகல பேரும் செய்திருக்கிறார்கள். அதுக்கான ஆதாரங்கள் தான் முறிந்த பனை உட்பட்ட பல புத்தகங்கள் இருக்கு. University teachers for human rights என்று சொல்லப்படுகின்ற மனித உரிமை ஆணைக்குழுக்கள், பல்கலைக்கழகத்தின் மனித உரிமைகளுக்கான பேராசிரியர்கள் எழுதின அறிக்கைகள் இருக்கு. அதால இவ்வாறு சொல்றதால என்ன நடக்கும்டா, உண்மையான குற்றவாளி பாதுகாக்கப்படுவான், உண்மையா இந்த குற்றத்தை இழைத்தவன் யார் என்று தெரியாமல் போகும். ராணுவம் செஞ்சிருந்தா நீதிமன்றம் அதை சொல்லட்டும், ராணுவம் செஞ்சேன். சரியா? அப்ப இவரை முதல் நாங்க சிஐடிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் சொல்ல இவரை கைது செய்யுங்க, இவரை கைது செய்து இவருக்கு இதெல்லாம் என்ன இந்த தகவல் இவருக்கு தெரிஞ்ச அப்புறம் என்ன இலகுவானதுதான், அப்புறம் விசாரிச்சு கொண்டிருக்க தேவையில்லை. இவரை தூக்கி இவர் சொல்ற ஆட்களை எல்லாம் கைது செய்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து நாங்க இலகுவாக எங்களுக்கான நியாயத்தை பெற்றுக்கொள்ள. இப்ப நாங்கள் ஏன் இதை சொல்றோம்னா, என்னுடைய வீட்டுல 3 பேர் காணாமல் போனவர்கள் இருக்கிறார், ரைட்டா? அப்ப நாங்களும் எங்கட உறவுகளா இருக்கலாம், இதுக்குள்ள இருந்து எடுக்கப்படுற எலும்புக்கூடுகள் எங்கட உறவுகளா இருக்கலாம். இந்த 3 பேரை காணாமல் ஆக்கினது புலிகள் எங்கட வீட்டு. ஆகவே இந்த மாதிரி முன்னுக்கு இவியல் சொல்றத இந்த மாதிரியான இதுகள், மற்றது இந்த மாதிரி செயற்கை நுண்ணறிவு பாவிச்சு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லப்படுகின்ற செயற்கை நுண்ணறிவு மூலமாக இந்த மாதிரியான இதுகள் வெளியிடுறவர்கள் இவர்கள் யார் என்று பார்த்து இவர்களை கைது செய்யுமாறு கோருகிறோம். இந்த செம்மணி தொடர்பான தவறான தகவல்கள் இனங்களுக்கு இடையில முறுகலை ஏற்படுத்துறதுக்கும் இந்த நாடு குறித்து அபகீர்த்தி ஏற்படுத்துறதுக்கு முயற்சிக்கின்றவர்கள் வெளிநாட்டில இருந்து பிரச்சாரம் செய்பவர்கள்.